ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளியில் வந்து ஒரு அவசரமாக வந்து போகணும் அப்படின்னா வீட்டில் போக முடியல. இப்போ வீட்டை விட்டு வெளியில் போனாலே பெரிய தொந்தரவு. என்ன அப்படின்னா, எங்கே பார்த்தாலும் கூட்டம் கூட்டமாக நாய் நிற்குது. நாய் நிற்கும் போது நம்ம என்ன போகுது, பகலில் ராத்திரியான்னு கேட்டால் பகல்லையும் அப்படி தான் இருக்குது, ராத்திரிலையும் அப்படி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா இந்த பக்கம் போவோம், அந்த பக்கம் போவோம். அது மட்டும் இல்லாமல் ரோடுகளில் வந்து அங்கங்கே தண்ணி இருக்கும். இப்போ வந்து மக்களாவது கொஞ்சமாக நல்லா இருக்காங்களா கேட்டால் அவங்களும் இல்லை, இந்த மாடுகள்லாம் நிற்கிது சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது சாப்பாடு, ரொட்டி, அது இது எல்லாத்தையும் கொண்டு போட்டு அங்கங்கே குப்பை மாதிரி போடுறாங்க. அது கால் வச்சா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வழுக்குது. எங்கே பார்த்தாலும் குப்பையும் குருமா சேர்ந்து அப்படியே கால் அவசரமாக ஒரு மெயின் ரோட்டில் போகணும் அப்படின்னா கூட இங்கே ஒரு அஞ்சாறு மாடு நிற்கிது. சரி இந்த பக்கம் போகணும், இந்த பக்கம் நாய் இருக்குது. சரி நடுவில் போகணுன்னா நடுவில் கார் வருது. சரி இந்த சைடு போனால் ஒன்று காருக்கு கார் ப கா போகணும், இல்லைன்னா இந்த மாடு, இல்லைன்னா நாய். சரி எப்படியோ பாதுகாப்பாக போயிட்டு வெளியில் ஒரு தடவை போயிட்டு வந்து வீட்டுக்கு வர்றதே ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். வீட்டுக்கு வர முடியுமா தெரியலையே அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு நிலமையில தான் இங்கே இருக்குது. இங்கே வீட்டுக்காரர் கூட சொல்லுவார், வெளியில் போமா, என்ன வெளியில் போக சொன்னால் நான் எங்கே போய் விழ போகிறேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுவும் சின்ன சின்ன முடுக்குகளுடைய நம்ம போகும்போது சொல்லவே வேண்டாம். இப்போ நான் போகும்போது ஒரு சின்ன முடுக்காக இருக்குது. அந்த முடுக்கில் போகும்போது பார்த்திங்கன்னா திடீர்னு அந்த மாடுகள் வந்து ஓடி வருது. அதுதான் அது வந்து ஒரு பெரிய விஷயம். திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த மாடு வந்து அப்படியே திடீர் எப்போன்னே சொல்ல முடியாது, வேகமாக ஓடி வருது. மாடு மட்டுமா ஓடி வருது, திடீர்னு தான் நாயெல்லாம் திடீர் திடீர் திடீர்னு கூட்டம் கூட்டமாக சேர்ந்துக்கிட்டு கற்று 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 கற்றுன்னு கத்தி சண்டை வந்து போடுது. அப்போ சண்டை போடும்போது நம்ம எப்படி போக முடியும், நம்ம மேலே பாஞ்சிருமோ நமக்கு பயமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் திடீர் திடீர்னு இந்த மாடுகள் அன்றைக்கி நான் போய்கிட்டு இருந்தேன், அப்போ ஒதுங்க கூட இடம் இல்லை. திடீர்னு பார்த்தா இப்போ நல்ல வேளை அந்த யாரோ எது கத்துனார், யாரோ கற்று கற்றுன்னு கத்துனாரே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தேன், ஓ ஓன்னு கத்துனாரே, யாரோ கத்துனாங்க. திரும்பி பார்க்குற ஒரு பெரிய மாடு, கொம்பு அவ்வளோ பெருசு, வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த தெருவில் நான் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்கேன், வேறு யாருமே வரல. ஒதுங்கலாம் அப்படின்னு சொன்னால் இந்த பக்கம் ஃபுல்லாக கார் நிறுத்தி வச்சுருக்காங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக ஸ்கூட்டர் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஓடவும் முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஒரு தெரு திரும்புகிற மாதிரி இருந்துச்சு. அந்த பக்கத்தில் வந்துட்டேன். டக்குன்னு அந்த பக்கம் வந்து திரும்பி வந்து பார்த்திங்கன்னா திரும்பி அங்கே வந்து நின்றுட்டேன். ஒரு வேளை அது நேராக மாடு போயிடுச்சு, ஒரு வேளை நாடு போ போகாமல் அப்படி திரும்பிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா என்ன முட்டி இருக்குமோ என்னமோ தெரியல. இப்படி ஒவ்வொரு நாள் போகும்போதும் நம்ம பயந்து பயந்து தான் போக வேண்டியிருக்கு. ஒரு பக்கலாம் நாய், ஒரு பக்கலாம் மாடு. வெளியில் போகவே எனக்கு பயமாக இருக்குது.
இப்போ டெய்லியே அதனால் வீட்டை விட்டு நான் வெளியில் போகிறதில்ல, பாக்கி வாக்கிங்கும் போகிறதில்ல. ஏன்னா இப்போ எனக்கு வந்து கால் வேறு சரி கிடையாது, சுத்தமாக வந்து சரி கிடையாது. என்னாலலாம் ஓடவும் முடியாது, வயசு வேறு ஆயிடுச்சு. அதுவும் மட்டும் இல்லாமல் எனக்கு கால் வேறு சரியில்லை, நடக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இதில் எங்கேருந்து ஓடுறது அப்படின்னு சொல்லிட்டு திடீர் திடீர்னு அதுவும் இந்த மாடு ஒரு ரெண்டு மாடு இருக்குது, அது எப்போ பார்த்தாலும் திடீர் திடீர்னு ஓடி வருது. இவ்வளோ பெரிய கொம்பு. சரி ஒதுங்கிறதுக்காவது இடம் இருக்கணும்னு கேட்டால் ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லை. அப்போ தான் வந்து பார்த்தா போகும்போதெல்லாம் வந்து ஒதுங்க இடம் இருக்கா, நான் ரோட்டில் போகும்போதெல்லாம் பார்த்துட்டே போவேன். திடீர்னு மாடு வந்துச்சுன்னா ஒதுங்க இடம் இருக்கான்னு பார்த்துட்டு போவேன். அப்போ என்ன பண்ணேன், காரை வேறு அவங்க அவங்க நிறுத்தி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக கார் நிறுத்தி வச்சுருக்காங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக ஸ்கூட்டர் நிறுத்தி வச்சுருக்காங்க. சரி நான் என்ன நினைப்பேன், ரெண்டு கார் இருக்குல்ல, அந்த கார் நடுவில் வந்து நம்ம நுழைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவை போகும்போது பார்த்துட்டே தான் போவேன். மாடு வந்தால் நம்ம எங்கே நுழைஞ்சிக்குது அப்படின்ட்டு. இதே அந்த நுழைஞ்ச இடத்துல நாய் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மாட்டிடுவோம். ஏன்னா நாய் அந்த இடுக்குள்ளே நுழைஞ்சிரும். ஆனால் இப்படி வந்து ஒவ்வொரு நான் பயந்து வந்து நம்ம போக வேண்டியிருக்கு. இப்போ நாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாய் கூட வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நாய்களுக்கு எல்லாமே வந்து போகும்போது வரும்போது நம்ம பிஸ்கட் அது எதாவது வந்து நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால், வாங்கி போட்டோம்னா அது வந்து என்றைக்குமே நன்றியாக இருக்கும். போகும்போது வரும்போது ஒன்றுமே பண்ணாது, அது கூட வந்து பிரச்சனை கிடையாது. இப்போ சம்மர் வந்தாச்சு, அடுத்த மாதத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சரைக்கெலாம் வாக்கிங் போகிறதே எனக்கு அதான் பயமாக இருக்குது. திடீர்னு இப்போ ஒருத்தர் கத்துறாரு, வாக்கிங் போகிறோம் ஓகே. இப்போ அஞ்சு மணிக்கு நான் வாக்கிங் போகும்போது யாருமே இருக்க மாட்டா. திடீர்னு வந்து ஓடி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? அந்த நாய் ஒரு பக்கம் இது பக்கம், அதுக்குவே வந்து பயந்து வந்து நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஐயோ என்ன செய்யறது தெரியலையே, வெளியிலே வெளியிலே போகலையா அப்படின்னு கேட்பாரு வீட்டுக்காரர். வெளியிலே என்ன போக சொல்லாதீங்க, போயிட்டு வந்து நான் திரும்பி வர்றதே பெரிய விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்களாக கொஞ்சமாக குப்பை போடுற இடத்துல மட்டும் குப்பை போட்டால் பரவாயில்லை, ஒரு நாலு மாடு ரெண்டு ரெண்டு நிற்குது சொன்னால் உடனே அங்கேருந்து ஒரு சாத்தை தூக்கிட்டு வந்துடுறாங்க, அங்கே வந்து போடுறாங்க, உடனே இன்னொருத்தர் வந்து போடுறாரு. இப்படி போட்டு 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 அப்போ அந்த ந மாடு வந்து ஆஹா டெய்லி இந்த இடத்துல சாப்பாடு கிடைக்குது அப்படி அது நிற்கும். இப்படியே அந்த இடத்துல போட்டு போட்டு என்ன ஆயிரும், அந்த இடத்துல சாதம் ரொட்டியை போட்டு குப்பை அந்த இடத்துக்கு போட்டோன்னே வழுக்குது. அங்கங்கே வேறு தண்ணியை கழுவி விட்டு வச்சு காரை கழுவுறாங்க, ஸ்கூட்டரை கழுவுறாங்க, அந்த தண்ணி வேறு வந்து அப்படியே தேங்கியிருக்கு. இந்த பக்கம் வந்தால் தண்ணியில் கால் வச்சு இப்படி எங்கே கீழே விழுமோ தெரில. ரெண்டு நாள் முன்னால் கூட வீட்டுக்குள்ளேயே நான் அப்படியே விழுந்துட்டேன். பெருசாக வந்து அப்படியே வந்து அப்படியே ஃபுல்லாகவே விழுந்துட்டேன். அதே எனக்கு வயிறு வலிக்குது, எங்கே அடிபட்டதோ தெரியல. என் நிலமை அப்படி இருக்குது. என்ன இப்படி இருக்கும்போது காலில் வேறு அடிபட்டுருச்சு. இப்போ ஏற்கனவே ரெண்டு கால் நடக்க முடியாது, முட்டில் வேறு அடிபட்டுருச்சு. முந்தா நேற்று தான் வந்து பெருசாக கீழே விழுந்துட்டேன், அப்போ கூட வலி இல்லை. இப்போ ரெண்டு நாளாக நேற்று இன்றைக்கெலாம் வயிறு வலிக்குது, கால் முட்டு வலிக்குது. அதனாலே நான் பயப்படுவேன், வெளியில் போகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. நான் வீட்டுக்குள்ளேயே வாக்கிங் போய்க்கிறேன் சொல்லி வீட்டுக்குள்ளேயே வாக்கிங் போகிறேன். எல்லாத்துக்குமே காரணம் இந்த மாடு நாய் தான். உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்தால் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். ஏன்னா நாய்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரி இப்போ எங்கள் பார்க்கிங்கில் கூட வந்து பார்த்திங்கன்னா கதவு கொஞ்சம் திறந்தாச்சுன்னா உள்ளே மாடு வந்துடும். உள்ளே மாடு வந்துச்சு அப்படின்னா அப்படியே சாணி போட்டு அதில் போய் நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதை வந்து கழுவு கூட ஆள் வச்சுருக்கோம், அவங்க வந்து கழுவி இருப்பாங்க. இருந்தாலும் அடிக்கடி உள்ளே வருது. கதவை வந்து சில பேர் சாத்திட்டு வருவாங்க, சில பேர் கதவை சாத்தவே மாட்டாங்க, திறந்து வச்சுட்டு வந்துடுவாங்க. யார் வர்றாங்க யார் போகிறாங்கன்னு சொல்லி ஏற்கனவே எல்லாருக்கிட்டையும் சொல்லியாச்சு, இந்த மாதிரி மாடு உள்ளே வருது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வரலாம் அப்படின்னா அந்த பார்க்கிங்கில் உள்ளே வந்து ஒரு மாடு உட்காந்துருக்கு, ரோட்டில் ஒரு மாடு இருக்குது, உள்ளே வருவானா உள்ளே உட்காந்துருக்கு. என்ன செய்யணும்னு தெரில. அப்படியே சுற்றி வந்து வந்தேன், ரொம்ப பயந்து போய் வந்தேன். சரி, லிஃப்ட்லேருந்து வெளியில் வரவும் எனக்கு பயமாக இருக்கும். ஏன்னா லிஃப்ட்டில் கதவு திறக்கும், அந்த மாடு அங்கே உட்காந்துருக்கு. டக்குன்னு அது கொம்பை நீட்டிட்டு அந்த லிஃப்ட்டை வந்து மூடவும் செய்யாது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நான் மாட்டிடக்கூடாதுன்னு நான் பயந்து தான் போயிருப்பேன். இப்படி இந்த மாடுக்கும் நாய்க்கும் ரொம்ப ரொம்ப பயம். உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கா? அதில் அதுவும் ஸ்கூட்டரில் ரோட்டில் போகும்போது பார்த்திங்கன்னா எப்பா அவ்வளோ மாடு நிற்குது. திடீர்னு ஸ்கூட்டரில் போகும்போது அப்படியே மாடெல்லாம் அடித்து பண்ணிட்டு ஓடி வரும். வீட்டுக்கார்ட்ட சொல்லுவேன், எங்கே பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி ஓடி வரும், கூட்டம் கூட்டமாக ஓடி வரும். ஓடி வரும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயமாக இருக்கும். திடீர்னு வந்து ஸ்கூட்டரில் மீது மோதினா என்ன ஆகிருக்கும், என்ன ஆகும், எப்படி எதற்காக இந்த மாடெல்லாம் இப்படி விட்றாங்கன்னே தெரியல. அதுமாதிரி குப்பை போடுறதுக்கு நான் போகவே மாட்டேன். எங்கள் ஊரில் குப்பையை டெய்லி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு குப்பையை நாங்கள் தான் போடுறோம். குப்பை போட போகவே மாட்டாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா குப்பை போடுற இடத்துல இந்த பக்கம் ஒரு மெயின் ரோடு காராக வந்துக்கிட்டு இருக்குது. சரி, நீங்கள் ஒன்று வந்து இந்த பக்கம் மாடாக நின்றுட்டுருக்கு, ஒன்று வந்து மாடு வந்து நம்மளை வந்து முட்டிடும். இந்த பக்கம் வந்து பார்த்தா காரு மெயின் ரோடு. இப்படி ஒரு சூழ்நிலையில் எப்படி நம்ம குப்பை போட முடியும்? இந்த பக்கம் மாடு, இந்த பக்கம் காரு. இந்த சூழ்நிலையில் என்ன போக சொல்லாதீங்க, நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். வெளியில் போகவே பயமாக இருக்குது. வாக்கிங்கு நான் போகலை, எங்கேயுமே போகலை. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாடு நாய் தான். உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.